தமிழ்நாட்டில் இன்று முதல் கோடை விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயின்ற அனைத்து மாணவர்களுக்கும் தேவையான நோட்டு புத்தகங்கள், பாடப்புத்தகங்கள், புத்தகப்பை, காலணிகள், காலேந்திகள் மற்றும் காலுறைகள், புவியியல் வரைபடம், கிரையான் மற்றும் வண்ண பென்சில்கள், கணித உபகரண பெட்டி, சீருடைகள், மழையாடைகள் போன்றவைகள் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சமூக நலத்துறையின் சார்பில் குழந்தைகள் திருமணம் குறித்து பள்ளி மாணவ மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு போஸ்டர்களை வெளியிட்டு அதனை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்த அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் உதகை சட்டமன்ற உறுப்பினர் ஆர். கணேஷ், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு நந்தகுமார், மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனா தேவி, உதகை வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ்குமார், உதகை வட்டாட்சியர் சங்கர் கணேஷ், அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு முனைவர் மேகனா தேவி, பள்ளி மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
7th A Mitra. 8th A Sukash. 8th B Sachin.
தம்பி இங்க பாருமா.
9th B Raghavan. 10th A Naveenkumar. 10th B Vetrivel. இவற்றை நாம் வரவேற்று முதன்மை அலுவலர் ஐயா அவர்களுக்கு நமது மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இந்த போஸ்டர்களை
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.